ஹலோ மக்களே, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோட 5வது டெஸ்ட் போட்டி ஜூலை 31ஆம் தேதி லண்டனில் இருக்க ஓவல் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த போட்டியில் இங்கிலாந்து முன்னிலையில் இருந்த நிலமையில இந்தியா எப்படியாவது இந்த டெஸ்ட்டை ஜெயிக்கணும்னு போராடினாங்க. ஆரம்பத்தில் இருந்தே இந்த டெஸ்ட் தொடரில் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த டெஸ்ட் முடிவில் இது பெரிய பகையாகவே மாறிடுச்சு. இந்த நிலமையில 5வது டெஸ்ட்டில் 59வது ஓவரில் கருண் நாயரும் வாஷிங்டன் சுந்தரும் விளையாடிட்டு இருந்தாங்க. karun nair அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இப்போ நடக்கிற டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் இடம் பிடிச்சிருக்காரு. இங்கிலாந்தில் நடந்த கவுண்டி போட்டிகளில் சிறப்பாக விளையாடியதால் அவரை இந்திய அணிக்கு தேர்வு செஞ்சாங்க. அதோட இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியோட பிளேயிங் 11லையும் சேர்க்கப்பட்டார். karun nair அவர்கள் இங்கிலாந்துக்கு எதிராக 2016 சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அறிமுகமானார். அந்த தொடரில் 3 இன்னிங்ஸில் 303 ரன்கள் விளாசி சாதனை செஞ்சார். அதுக்கப்புறமா 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ 2025 ஓவல் மைதானத்தில் இங்கிலாந்துக்கு எதிராக 52 ரன்கள் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லார்ட்ஸ் மைதானத்தில் 40 ரன்கள் எடுத்தார். இங்கிலாந்துக்கு எதிராக 2025 பிர்மின்ஹாம் மைதானத்தில் 31 ரன்கள் எடுத்தார். 2017 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 26 ரன்கள் எடுத்திருக்காரு. karun nair 59வது ஓவரில் விளையாடிட்டு இருக்கும்போது அவர் அடித்த பந்து பவுண்டரியை நோக்கி போச்சு. அப்போ அதை தடுக்க போன கிறிஸ் ஓக்ஸுக்கு பயங்கரமாக அடிபட்டுருச்சு. இந்த சமயத்தை பயன்படுத்தி karun nair ஓடியே 4 ரன்களை எடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் ஓக்ஸுக்கு அடிபட்டது தெரிஞ்சு ரன்கள் ஓடாமல் நிராகரிச்சிட்டாரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடுவில் மேட்ச் என்னதான் பகையாக மாறினாலும் தன்னோட சக நாட்டு வீரர் அடிபட்டோன karun nair அவர் உணர்வுகளை மதித்து ரன்களை நிராகரித்தது எல்லார் மத்தியிலையும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதே மாதிரி இங்கிலாந்து வீரரான joe root அவர்கள் karun nair விளையாட்டுக்குன்னு இருக்க ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட இருந்ததை பாராட்டினார். karun nair எடுத்த அரை சதத்தை பாராட்டி அவர் செஞ்ச அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பையும் joe root ரொம்பவே பாராட்டினார். கருண் நாயரை ரிட்டையர்ட் ஆகாமல் தொடர்ந்து விளையாட சொன்னார். இந்த நிகழ்வை பார்த்த எல்லாரும் ஜோ ரூட்டையும் கருண் நாயரையும் சமூக வலைதளங்களில் பாராட்டிட்டு இருக்காங்க. இந்தியா இங்கிலாந்துக்கு இடையிலான மேட்ச் எவ்வளோ பகையாக மாறினாலும் இரு அணிகளுக்கு நடுவில் எவ்வளோ ஈகோ இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு joe root பாராட்டினது மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி எந்த பகையும் ஈகோவும் இல்லாமல் சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் சக வீரரோட உணர்வுகளை மதித்த கருண் நாயரோட விளையாட்டு திறனை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே ட்ரெண்ட். கருண் நாயரையும் ஜோ ரூட்டையும் எல்லாரும் பாராட்டுற மாதிரி நாமளும் அவங்கள பாராட்டணும்.